Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். மாலினிட்ட செழியன் சொல்கிறாரு, எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே ஷாக் ஆயிடுறாங்க மாலினி. இருந்தாலும் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், ஏன் நீங்கள் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க மாலினி. நான் தான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, என்னோட சுச்சுவேஷன் புரியாமல் பேசாத மாலினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். எனக்கு உங்களை உடனே பார்க்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க மாலினி. எனக்கு குழந்தை பிறந்திருக்கு மாலினி, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். ஃபோனையுமே கட் பண்ணிடுறாரு செழியன். மாலினி செழியனுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. நீங்கள் உடனே என்னை பார்க்க வரலன்னா நான் என்னோட கையை அறுத்துப்பேன் அப்படின்னு அவங்க மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அது கேட்ட உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்கிறாரு செழியன். அந்த டைமில் இப்போது பாக்கியா வராங்க. ஆஃபீஸ்லேருந்து தாம்மா கூப்பிடுறாங்க, ஒரு முக்கியமான வேலைமா, நான் தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. விளையாடாத செழியா, நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. ஜெனி நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா, நான் ஒன் ஹவரில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் அங்கேருந்து வந்துடுறாரு. செழியன் இப்போ மாலினி வீட்டுக்கு வராரு. என்ன மாலினி ஏன் இப்படிலாம் மெசேஜ் பண்ணினேன் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு உங்களை உடனே பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. மார்னிங்லேருந்தே நான் உங்களுக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தேன், ஆனால் நீங்கள் தான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. என்ன பண்ணுறதுனே தெரியலை, எனக்கு உங்களை உடனே பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் அப்படி மெசேஜ் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செழியன் சொல்கிறாரு, ஜெனிக்கு டெலிவரியில் காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மொத்த குடும்பமும் பதறி போய் நின்றுட்டு இருந்தாங்க. நான் அவங்கள பார்ப்பேனா, ஜெனியை பார்ப்பேனா, இல்லை என் குழந்தைய பற்றி யோசிப்பேனா அப்படின்னு சொல்கிறாரு. உங்க எல்லாரையும் பற்றி தான் யோசிச்சிங்க, அப்போ உங்களுக்கு என்னை பற்றின ஞாபகமே இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க மாலினி. உண்மை சொல்லணும்னா எனக்கு உன்னை பற்றின நினைப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு செழியன். ஒருத்தி நமக்காக காத்துட்ருப்பாளே, நம்மளை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாளே அப்படின்ற கொஞ்சம் கூட என்னை பற்றி உங்களுக்கு திங்கிங்கே இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க மாலினி. உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, இனிமேல் உங்கள் ஒய்ஃபும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க, இனிமேல் நீங்கள் என்னை மறந்துடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க, என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செழியனை ஹக் பண்ணிட்டு அழுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. மார்னிங்லேருந்து நீங்கள் என் கூட பேசாததுனால நான் சாப்பிட கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்கன்னா ஏதாவது பண்ணிப்பேணும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க செழியனுக்கு, ஆனால் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு செழியன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மாலினி. செழியனுமே ஓகேன்னு சொல்லிடுறாரு. பாக்கியா செழியனுக்கு கால் பண்ணுறாங்க, ஆனால் செழியன் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. என்ன ஆண்டி ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றானா அப்படின்னு கேட்குறாங்க ஜெனி. பாவம் செழியன், அவனுக்கு இன்னைக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை கூட இருக்க விடாமல் இன்னைக்கும் ஆஃபீஸ்க்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் இப்போது விடிஞ்சதும் செழியன் மாலினியை எழுப்பி பார்க்குறாரு. ஆனால் மாலினி தூங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால சொல்லாமல் போயிடலாம் அப்படின்னு வெளியில் வராரு. அங்கே பார்த்தா மாலினி வந்து நிற்கிறாங்க. நான் எழுப்பிருக்கலாம்ல செழியன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கிளம்பிட்டீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. என் நிலைமை புரியாமல் பேசாத மாலினி, நான் அங்கே ஹாஸ்பிட்டல் போயாகணும் அப்படின்னு சொல்கிறாரு செழியன். நேற்று நான் உங்களை இங்கே வந்திருக்கவே சொல்லியிருக்க கூடாது, நேற்று நான் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன், அதனால தான் உங்களை வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு உங்கள் குழந்தையும் ஜெனியையும் பார்த்துட்டு நீங்கள் இங்கே கிளம்பி வந்துருங்க என்னை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. என்னால் எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்குறாரு செழியன். அங்கே தான் ஹாஸ்பிட்டலில் அத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, ஆனால் எனக்கு நீங்கள் மட்டும் தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாலினி. எனக்கு தெரியும் நீங்கள் போயிட்டு உடனே வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததா இப்போ பாக்கியாவோட வீட்டுக்கு பேங்க்ல இருந்து ஆட்கள் தேடி வராங்க. அம்மாவை பார்க்க வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு எழில். அம்மா வீட்டில் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பேங்க்ல இருந்து வந்தவங்க சொல்றாங்க, நாங்கள் கோபின்னு ஒருத்தரை தேடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற பேர்ல யாரும் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்றாரு எழில். இந்த அட்ரஸ் தான் ஆஃபீஸில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க வந்தவங்க. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு எழில் கேட்குறாரு. அவர் நாலு மாசமா கிரெடிட் கார்டோட பில் கட்டலை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நீங்க என்ன சார் பேர் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு எழில். கோபி அப்படின்னு சொல்றாங்க. கோபி சாரா, அவர் இங்கே தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு எழில். கோபியை நல்லா மாட்டி விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு எழில். இந்த தெருலையே நாலாவது வீடு சார், கருப்பு கலர் கேட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு எழில். கோபி சாரை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால சொல்கிறேன், நீங்கள் போய் பணம் கேட்டதும் இந்த தரேன் அப்படின்னு வாயிலே வடை சுடுவார் அப்படின்னு சொல்கிறாரு எழில். நீங்கள் கிளம்பி போங்க, நான் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாலும் அங்கேருந்து வந்துடாதீங்க, உங்கள் பணத்தை வாங்காமல் போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராதிகாவோட வீட்டுக்கு இப்போ அந்த பேங்க் ஆளுக தேடி போகிறாங்க. கோபிநாத் அப்படின்றது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. பேங்க்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம், கிரெடிட் கார்டு விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறாரு கோபி. நீங்கள் நாலு மாசமா பில் கட்டலை சார், அதான் கேட்டுட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நேராக வீட்டுக்கே வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு கோபி. இந்த வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கோபி கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த பழைய அட்ரஸுக்கு தான் சார் போனோம், அவங்க தான் இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க அவங்க அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு கோபி. நேராக ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு வர வேண்டியது தானே, எதுக்கு சார் வீட்டுக்கெலாம் வரீங்க அப்படின்னு கேட்குறாரு கோபி. ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டுக்கு தான் சார் வருவோம், அங்கே இல்லைனா தான் நாங்கள் ஆஃபீஸ்க்கு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க வந்தவங்க. பில் எப்போ சார் கட்டுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நானும் இதே பிஸ்னஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறேன், அதுவும் ஆஃபீஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும், பணம் கிடைச்சதும் கட்டிடுறேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. சீக்கிரம் கட்டுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க கிளம்பி போயிடுறாங்க. கோபி புலம்புறாரு, என்ன கோபி உன் நிலைமை இவ்வளோ மோசமாக போச்சு அப்படின்னு புலம்புறாரு. கிரெடிட் கார்டு பில் கட்ட முடியாமல் வீட்டுக்கு ஆளுக்கு தேடி வராங்க, எவ்வளோ பெரிய அசிங்கம், இவ்வளோ கேவலமாக போச்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ பேக் எடுக்க வேற உள்ளே போகணும், உள்ளே போனால் ராதிகா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாளே, சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. யார் கோபி வந்தது அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. எனக்கு புதுசாக கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்களா, அதை பற்றி கேட்டுட்டு போகலான்னு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு கோபி. எனக்கு தான் கிரெடிட் கார்டுனாலே அலர்ஜி ஆச்சு, இருந்த கார்டெல்லாம் சரண்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அதான் எனக்கு அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை நீங்கள் வீட்டில் வச்சே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. நீ வேற ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிற, அப்புறம் உனக்கு ரெண்டு கார்டு, அம்மாவுக்கு ரெண்டு கார்டு, அப்புறம் மயுவுக்கு சைல்டு கார்டுன்னு ஏகப்பட்ட கார்டை நம்ம தலையில் கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இதனால தான் வெளியில கூட்டிகிட்டு போய் கட் பண்ணி விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு கோபி. மாப்பிள்ளைட்ட இவ்வளோ கேள்வி கேட்டையே அவர் ஹாஸ்பிட்டல் போறாரா இல்லையான்னு கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகாவோட அம்மா. நான் ஏமாத்திட்டு அங்கே தான் போக போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அவர் அப்படி பண்ண மாட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ராதிகா. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.